ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். அடியேன் என் ஜோதிட குருமார்களை வணங்கி இன்றைய பஞ்சாங்கம் விஸ்வாவசு தமிழ் வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் சரத்ருது ஐப்பசி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயம் காலை ஆறு மணி ஐந்து நிமிடம், சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி வளர்பிறை பஞ்சமி அதிகாலை மூன்று மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு சஷ்டி. நட்சத்திரம் மூலம் காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, பின்பு பூராடம். யோகம் அதிகண்டம் அதிகாலை ஐந்து மணி முப்பத்து மூன்று நிமிடம் வரை, பின்பு சுகர்ம யோகம். கரணம் பாலவம் அதிகாலை மூன்று மணி இருபத்தி ரெண்டு நிமிடம் வரை, பின்பு கௌளவ கரணம் மாலை மூன்று மணி ஐம்பத்தொன்பது நிமிடம் வரை, பின்பு தைதுலம். இன்று அமிர்தயோகம் காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, பின்பு சித்தயோகம். சந்திராஷ்டம நட்சத்திரம் கிருத்திகை காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, பின்பு ரோகிணி. மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா செல்வாம்பிகை Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.